அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
ஒரு அதிகார வர்க்கத்துக்கு கட்டுப்பட்டு இந்த தேர்தல் ஆணையம் நடந்துச்சுன்றது வந்து இந்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் தெரியும், அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும். அதிகார வர்க்க ஆளுங்கட்சி சொன்னதை கேட்டதை தவிர மற்ற யார் எந்த கட்சி எந்த விதமான புகார் கொடுத்தாலும் அதை வந்து அவங்க பொருட்படுத்தவே இல்லை இந்த நாள் வரைக்கும். ஆளுங்கட்சியால், அதிகார வர்க்கத்தால், அவங்களோட பணபலத்தால் நடத்தப்பட்ட ஒரு தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அதை அறிவிச்ச நாள் முதலே பிரச்சனைகளை, பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி மேல என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கணுமோ, அதாவது அவங்களோட கட்டமைப்பை எந்த அளவுக்கு உடைக்கணும், அவங்கள சிதைக்கணும் அப்படின்னு நினைச்சு அதிகார வர்க்கம், ஆளுங்கட்சி, அது திமுகவாகட்டும் பாஜக ஆகட்டும், ரெண்டு பேரும் இணைஞ்சு பல பிரச்சனைகள் வந்து நாம் தமிழருக்கு கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்ஐஏ சோதனை, அதுக்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நம்மளோட சின்னத்தை முடக்குனது, அதுக்கு பிறகு நம்ம உச்சநீதிமன்றம், நாம் தமிழர் கட்சி உச்சநீதிமன்றம் சென்று அவங்க முறையிட்டது, அதை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி என்னென்ன கண்டுக்காம இருக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த ஆளுங்கட்சி அதிகார வர்க்கத்தோட தொடர் நடவடிக்கைகள் தான். இவங்களுடைய bjp ஆகட்டும் திமுக ஆகட்டும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுனால தான் இவ்வளோ தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க இந்த தேர்தல் முடிவு வர வரைக்குமே. இவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த 30 லட்சத்துக்கு கீழே தான் இவங்க ஓட்டு எடுக்க வைக்கணும், அந்த 8% நாம் தமிழர் கட்சி அடையவே கூடாது, தமிழ் தேசியன்ற ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றுவிடக் கூடாது என்பதுல இந்த மாற்று மொழியை கொண்ட ஆரியமாகட்டும் திராவிடமாகட்டும் அவங்களுடைய முக்கிய குறிக்கோள் அதுவாக தான் இருந்தது. இன்று 36 லட்சம், கிட்டத்தட்ட 36 லட்சம் ஓட்டை வாங்கி அவர்களோட முகத்துல கரிய பூசினது இல்லாம தமிழ் தேசியத்தை இன்னைக்கு தூக்கி பிடிச்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆக்கினதுல உண்மையிலே அந்த நாம் தமிழர் கட்சியும் கட்சியை சார்ந்தவர்களும் பெருமிதம் கொள்வார்கள். இதுதான் அவருடைய முக்கிய எதிர்பார்ப்பு. அண்ணன் seeman அவர்கள் சொல்ற மாதிரி அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றம்னு அவர் சொல்ற ஒரு வார்த்தையோடைய உள்ளார்ந்த கருத்தை நம்ம உற்று நோக்கணும்னா எதை சொல்றோம்னா, இப்ப நமக்கு விழுந்திருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கிற அந்த ஓட்டு இருக்குல்ல, ஏன் 8.2% 22% ஆயிருக்கு, ஏன் இவங்க 15-20%, ஏன்னா 15-20% தொட்டுடுவோன்ற நம்பிக்கை நிச்சயமா இருந்துச்சு நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன் தொடலை அப்படின்றத அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். மன்ற தேர்தல்னா அது முதல்வருக்கானது, நாடாளுமன்ற தேர்தல்னா அது தேசிய கட்சிகள் பிரதமருக்கானது அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு போறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த பிரதமர் வேட்பாளரையும் எந்த தேசிய கட்சியும் ஆதரிச்சு அவங்க தேர்தலை எதிர்கொள்ளல. நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க. இவங்க வெறும் நாடாளுமன்ற உறுப்பினரா போய் இவங்களால என்ன செய்ய முடியும்? இவங்க ஒரு பிரதம வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்தா தானே இவங்களால எதுவுமே செய்ய முடியும். அப்ப பிரதம வேட்பாளரை ஆதரிச்சு நிற்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டாதான் வந்து ஒரு பிரதம வேட்பாளர் வர முடியும்ன்ற ஒரு எண்ணத்துலதான் இந்த மக்கள் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறதை தவிர்த்து இந்த ரெண்டு தேசிய கட்சிகளை ஆதரிச்சு நிற்கிற கட்சிகளுக்கு இவங்க வாக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க. bjp செய்த அராஜகம், bjp செஞ்ச மோசமான ஆட்சிக்கு எதிராக விழுந்த வாக்குகளை தவிர இது திமுகவுக்கோ காங்கிரசுக்கோ அவங்க நல்ல ஆட்சி கொடுப்பாங்க, நல்ல ஆட்சி செஞ்சாங்க, திமுக மாதிரி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் யாரும் இல்லை அப்படின்றதுனால விழுந்த வாக்கே கிடையாது. bjp தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்காங்க. அப்படி எதிர்கொண்டு அவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்குகளை விட நான் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்கிட்டேன்னு சொல்லி அவங்க பெருமை பேசுறாங்க. நிச்சயமா அதுவும் கிடையாது. இந்த பொதுமக்கள் கிட்ட நாடாளுமன்ற தேர்தல்னா என்னன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்ற தேர்தல்ன்றது வந்து மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் ஒரு பிரதம வேட்பாளரை தேர்வு செய்து ஆட்சி அமைக்கக்கூடியதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். மக்கள் வந்து ஒரு சிறந்த நாடாளுமன்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர பிரதமருக்கு நீங்க வாக்களிக்கவே இல்லை. தயவு செய்து பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும், நீங்க பிரதமருக்கு வாக்கு செலுத்த போறதே இல்லை. பிரதமரும் இதுல பிரதமர் ஆக போறவரும் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் தான். இந்த மாநில கட்சிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு தேசிய கட்சி கூட போய் கூட்டணி, தன்னோட ஒரு தேசிய கட்சியை இவங்க கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிட்டு இந்த இவர் தான் எங்களுக்கு பிரதம வேட்பாளர், அதனால இவருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி ரெண்டே கட்சியை வந்து இவங்க முன்னிறுத்துறாங்க இந்தியா முழுக்க. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓஹோ இவங்க ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர்ல யாரா ஓட்டு தான் பிரதமரா வர போறாங்க, ஆக நம்ம ஓட்டு வந்து இந்த கட்சிக்கு போடணும், இல்ல இந்த ரெண்டு கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அப்பதான் நமக்கு பிரதம வேட்பாளர் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில உருவாக்கப்பட்டதுனால இப்ப மாநில கட்சிகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு இந்த தேசிய கட்சிகள் எந்த கூட்டணியில இருக்கோ அதுக்கு மக்கள் வாக்களிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு அது இதுதான் விதி அப்படின்ற மாதிரி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தனால, ஒண்ணு bjpக்கு எதிர்த்து 10 வருஷமா இவன் செஞ்ச கொடுங்கோல் ஆட்சியினால bjp வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தவன் எல்லாம் இந்த congress எந்த கூட்டணி இருக்கோ அதுக்கு ஓட்டு விழுந்துச்சு. அதுதான் வந்து இந்த திமுக 40 இடத்துல வெற்றி பெற்றதோட ரகசியம்.